Harry Potter and the Prisoner of Azkaban chapter 20 The Dementor's Kiss. இந்த சாப்டரை நம்ம ஒரே பார்ட்டாகவே பார்த்துருவோங்க. இது ஒரு 6 பக்கம் தான் இருக்கும். ஹாரி இது வரைக்கும் இப்படி ஒரு ஸ்ட்ரேஞ்சான குரூப் கூட இருந்ததே கிடையாது. க்ரூக் ஷாங்க்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கும். க்ரூக் ஷாங்க்ஸ்க்கு பின்னாடி லூபின், நடுவில் பெட்டிக்ரூ, இந்த சைடு ரான், இவங்க 3 பேரும் போயிட்டு இருப்பாங்க. பார்க்கறதுக்கு 6 கால் ரேஸோட கண்டஸ்டன்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. அடுத்து நம்ம ப்ரொஃபசர் ஸ்னேப் ரொம்ப க்ரீப்பியாக மிட் ஏர்ல மிதந்துட்டே போயிட்டு இருப்பாரு. அவரோட மந்திரக்கோலை தான் சிரியஸ் அவரை பார்த்து பாயிண்ட் பண்ணி ஃப்ளோட் பண்ண வச்சுட்டு இருப்பாரு. ஸ்னேப்புக்கு பின்னாடி தான் சிரியஸும் ஹாரியும் நடந்து வருவாங்க. அண்ட் ஹெர்மாயினியும் நடந்து வந்துட்டு இருக்கும். திரும்பவும் அந்த டனல் வழியாக நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ லூபினும் ரானும் தான் வேர்ம் டைலை பிடிச்சிட்டு பெட்டிக்ரூவை பிடிச்சிட்டு நடந்து போயிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த டனலில் நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நிறையா சைட்வேஸ் வந்து அவங்க டேர்ன் ஆகுற மாதிரி இருக்கும். ஸ்னேப் மிதந்துட்டு தானே போயிட்டுருப்பாரு. அந்த டனலோட சீலிங் ரொம்பவே லோவாக தானே இருக்கும். அவரோட தலை அந்த சீலிங்கில் உரசிட்டே வந்துட்டுருக்கும், இடிச்சுட்டே வந்துட்டுருக்குமா. ஹாரிக்கு இதை பார்க்கும்போது சிரியஸ் இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு எஃபோர்ட்டும் போடுற மாதிரியே இல்லை, அப்படி தான் இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பெட்டிக்ரூவ் அவங்க கிட்ட கொடுக்க போகிறது அப்படின்னு சிரியஸ் இப்போது சடனாக ஹாரி கிட்ட பேசுவாரா? நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படின்னு ஹாரி சொல்வானா? ஆமாம் அப்படின்னு சிரியஸ் சொல்வார். பட் நான் உனக்கு இது தெரியுமா என்னன்னு தெரில, யாராவது உன்கிட்ட இதை சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரில, நான் தான் உன்னோட காட்ஃபாதர் அப்படின்னு அவர் சொல்வாரா? யா எனக்கு தெரியும் அப்படின்னு ஹாரி சொல்வான்.
வெல், உன்னோட பேரண்ட்ஸ் என்ன தான் உன்னோட கார்டியனாக அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சீரியஸ் ஸ்டிஃபாக சொல்லிட்டு இருப்பாரு. அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? ஹாரி அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் இப்போ சீரியஸ் சொல்ல வராரா அப்படின்லாம் அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. பட் உனக்கு உன்னோட ஆன்ட்டி அண்ட் அங்கிள் கூட தான் ஸ்டே பண்ண விருப்பம்னா அஃப்கோர்ஸ் என்னால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் வெல், நீ அதை பற்றி கொஞ்சம் யோசி. ஒன்ஸ் என்னோட பேர் கிளியர் ஆயிடுச்சுன்னா உனக்கு வேற ஒரு வீட்டில் வந்து தங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? இப்போது ஹாரியோட வயிற்றுக்குள்ள பயங்கரமாக வெடி வெடிக்கிற மாதிரி இருக்கும். என்னது உங்கள் கூட வந்து வாழணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு அவன் டக்குன்னு கேட்டுருவான். என்ன கேட்குறான்னு தெரியாமல் டக்குன்னு அவன் கேட்டுருவானா. டர்ஸ்லீஸை விட்டுட்டு வரணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு அவன் கேட்பானா. அஃப்கோர்ஸ் உனக்கு இது பிடிக்காதுன்னு தான் நானும் நினச்சேன் அப்படின்னு சிரியஸ் இப்போ வேக வேகமாக சொல்லிட்டு இருப்பாரு. என்னால் புரிஞ்சுக்க முடியுது, நான் சும்மா அப்படி யோசிச்சேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. உங்களுக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு ஹாரி இப்போ வேகமாக கேட்டுட்டு இருப்பான். சிரியஸ், அஃப்கோர்ஸ் டர்ஸ்லீஸை விட்டுட்டு வர நான் ரெடியாக இருக்கேன், உங்ககிட்ட வீடு இருக்கா, நான் எப்போ வரேன் அப்படின்னு அவன் வேக வேகமாக கேட்டுட்டு இருப்பானா. சிரியஸ் வேகமாக திரும்பி பார்ப்பாரு. ஸ்னேப்போட தலை அங்கே அந்த சீலிங்கை நல்லா உரசிக்கிட்டே போயிட்டு இருக்கும். ஆனால் சிரியஸ் கொஞ்சம் கூட கேரே பண்ண மாட்டாரு.
உனக்கு வரணும்னு ஆசையா, நீ நிஜமாக தான் சொல்கிறியா அப்படின்னு அவர் கேட்பாரா? அஃப்கோர்ஸ் நான் நிஜமாக தான் சொல்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். சிரியஸோட ஃபேஸில் இப்போதான் ஒரு உண்மையான சிரிப்பவே, அந்த ஒரு புன்னகையவே ஹாரி பார்ப்பான். அந்த புன்னகை அவரோட முகத்தில் பண்ண அந்த டிஃப்ரென்ஸே பயங்கரமாக இருந்தது. லைக் 10 வருஷம் இளமையாகி நல்லா அவர் ஜொலிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருப்பார். ஹாரி அவனோட பேரண்ட்ஸோட வெட்டிங் ஃபோட்டோகிராஃபில் பார்த்துருப்பான்ல, அந்த ஆள் தான் இவருன்னு இப்போ ரெக்கக்னைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டனலை விட்டு வெளியில் வர வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே அடுத்து வேறு எதுவுமே பேசிக்க மாட்டாங்களா. க்ரூக் ஷாங்க்ஸ் தான் ஃபஸ்ட்டு வெளியில் போகுமா. அது போன உடனே அந்த மரத்தோட அந்த ட்ரெங்கோட அந்த நாட் இருக்கும்ல, அதை ப்ரெஸ் பண்ணிடுச்சு போல். ஏன்னா இப்போ லூப்பினும் ரானும் பீட்டர் பெட்டிக்ரூவை கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டுருப்பாங்க. அந்த மர கிளை அசைகிற சத்தம்லாம் எதுவுமே கேட்காது. சிரியஸ் ஸ்னேப்பை அந்த ஹோல் வழியாக வெளியில் அனுப்பிச்சிட்டு ஹாரியும் ஹெர்மோனியும் வெளியில் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ அவர் வெளியில் வருவார். இப்போ எல்லாருமே வெளியில் வந்துடுவாங்க. அந்த கிரவுண்ட்ஸ் ஃபுல்லுமே பயங்கரமாக இருட்டாக இருக்கும். தூரத்தில் கோட்டையிலேருந்து அந்த ஜன்னல் வழியாக வர வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே அங்கே இருக்காது. அவங்க யாருமே வேறு எதுவுமே சொல்லிக்க மாட்டாங்க. நேராக கோட்டையை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. பெட்டிக்ரூ இன்னும் பயங்கரமாக மூச்சு விடுற சத்தம், லைட்டாக அழுகிற சத்தமும் கேட்டுட்டு இருக்குமா. ஹாரியோட மைண்டு ஃபுல்லாக பயங்கரமாக சுத்து சுத்துன்னு சுற்றி ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம டர்ஸ்லீஸ் வீட்டில் இனிமேல் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம Sirius Black கூட போய் இருக்கலாம், நம்ம பேரண்ட்ஸோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு அவன் யோசிச்சுட்டே வந்துட்டு இருப்பானா. அவனுக்கு அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும். டிவியில நீங்க பார்த்த அந்த கொலகாரன் கூட தான் நான் போய் வாழ போறேன் அப்படின்னு டர்ஸ்லீஸ் கிட்ட போய் சொன்னா என்ன நடக்கும் அப்படின்லாம் அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. அமைதியா அவங்க எல்லாரும் இப்போ அந்த கிரவுண்ட்ஸ்ல நடந்து போயிட்டு இருப்பாங்களா. கோட்டையில இருந்து வர வெளிச்சம்லாம் இப்போ நல்லா பெருசாக ஆரம்பிக்கும். ஸ்னேப் இவங்களுக்கு முன்னாடி, சிரியஸ்க்கு முன்னாடி ரொம்ப வியர்டா அப்படியே ஃப்ளோட் ஆயிட்டு போயிட்டு இருப்பாரு. இப்போ சடனா க்ளவுடெல்லாம் அப்படியே மேகம்லாம் ஷிஃப்ட் ஆக ஆரம்பிக்குமா. ஒரு மாதிரி டிம்மான ஷேடோஸ் இப்போ கிரவுண்டில் பட ஆரம்பிக்கும். அவங்க எல்லார் மேலேயுமே நிலா வெளிச்சம் இப்போ நல்லா பட ஆரம்பிக்குமா. முன்னாடி ஃப்ளோட் ஆகிக்கிட்டே போயிட்டு இருந்த ஸ்னேப் இப்போ அப்படியே லூப்பின் மேலே மோதிடுவாரா. பெட்டிக்ரூமும் ரானும் அப்படியே ஸ்டாப் ஆயிடுவாங்க, நின்றுவாங்க. சிரியஸ் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுவாரு. அவர் இப்போ வேகமாக ஹாரியையும் ஹெர்மாயினியையும் முன்னாடி வரவிடாம அவரோட கையை வச்சு ஸ்டாப் பண்ணிடுவாரா. ஹாரினால லூப்பினோட உருவத்தை அங்கே பார்க்க முடிஞ்சுது. அவர் அப்படியே அங்கே ரிஜிடாக நின்றுட்டு இருப்பாரு. தென் சடனாக அவரோட கை காலெல்லாம் ஷேக் ஆக ஆரம்பிச்சிரும்.
ஓ நோ அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ பயந்து போய் கத்தும். அவர் இன்னைக்கு நைட்டுக்கான போஷனை குடிக்கல, அவர் இப்போ சேஃப் இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஓடுங்க, இப்போவே ஓடுங்க அப்படின்னு இப்போ சீரியஸ் சொல்லுவாரா. ஆனால் ஹாரினால அங்கேருந்து ஓட முடியலை.
ஏன்னா ரான் அங்கே பெட்டிக்ரூ கூடையும் லூப்பின் கூடையும் தான் கட்டப்பட்டிருப்பான் அந்த சங்கிலியால். ஹாரி இப்போ முன்னாடி போவானா. ஆனால் சிரியஸ் வேகமாக ஹாரியோட நெஞ்சை பிடிச்சி அவனை நல்லா பின்னாடி தூக்கி போட்டுருவாரு. அதை என்கிட்ட விடு, இப்போவே இங்கேருந்து ஓடுங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரா.
பட் அங்கே இப்போ பயங்கரமாக சீருற சத்தம் வரும். லூபினோட தலைலாம் இப்போ நல்லா நீளமாக ஆரம்பிச்சிச்சு. அவரோட பாடியும் நல்லா இப்போ நீளமாக ஆரம்பிச்சிச்சா. அவரோட ஷோல்டர்லாம் அப்படியே ஒரு மாதிரி கூன் விழுந்த மாதிரி ஆகும். அவரோட முகத்தில், கையில் எல்லா இடத்துலையும் நல்ல விசிபிளாக இப்போ முடி நல்லா ஸ்ப்ரவுட் ஆகிட்டு இருக்கும். அவரோட கையில் இப்போ நல்லா கூர்மையான நகங்கள் வச்சிருக்கிற பா மாதிரி வர ஆரம்பிக்குமா. குரூக்ஷாங்ஸோட உடம்புல இருந்த ரோமம்லாம் இப்போ திரும்பவும் நல்லா நெட்டுக்கிட்டு நின்றுட்டு இருக்குமா. அது பயந்துட்டு இப்போ பின்னாடி போக ஆரம்பிக்கும். மனித ஓநாயா மாறி இப்போ லூப்பின் முன்னாடி வந்துகிட்டு இருப்பாரா. ஹாரி பக்கத்தில் இருந்த சிரியஸை இப்போ ஆளை காணோம். பார்த்தா அவரும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டாரு. ஹாரிக்கு முன்னாடி இப்போ மிகப்பெரிய கரடி மாதிரி இருக்கிற நாய் தான் இருக்கும். அவர் இப்போ வேகமாக வந்துட்டு இருப்பாரா. ஏன்னா மனித ஓநாயா இருக்கிற லூபின் இப்போ அவரை கட்டியிருந்த அந்த சங்கிலியை உடைச்சிட்டு ரான் அண்ட் பெட்டிக்ரூவை பார்த்து போவாரா. அதுக்குள்ள அங்கே நாயா இருக்கிற சிரியஸ் வேக வேகமாக போய் அந்த மனித ஓநாயோட கழுத்தை பிடிச்சி நல்லா பின்னாடி இழுத்துருமா.
இப்போ அவங்க ரெண்டு பேருமே அந்த மனித ஓநாயும் அந்த நாயும் மாற்றி மாற்றி அவங்களோட வாயை வச்சு ரெண்டு பேரையுமே கொதறிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட கூர்மையான நகங்களை வச்சும் கீறிக்கிட்டு இருப்பாங்களா. ஹாரி அப்படியே அங்கே நடக்கிறத பார்த்து அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டு இருப்பான். அங்கே நடக்கிற பேட்டிலில் வேற எதையுமே அவனால் நோட்டீஸ் பண்ண முடியல. ஆனால் இப்போ ஹெர்மோயினி அங்கே கத்துனது தான் அவனை அலர்ட்டே பண்ணும். ஏன்னா இப்போ லூபின் இப்போ அவரோட மந்திரக்கோலை கீழே போட்டிருப்பார்ல, அதை போய் இந்த பீட்டர் பெட்டிக்ரூ நல்லா டைவ் பண்ணி போய் எடுத்துருவானா. ரானோட சங்கிலியில தானே அவனை கட்டியிருப்பாங்க. அவன் அப்படியே இப்போ தடுமாறிக்கிட்டு இருப்பானா. இப்போ டொம்முன்னு ஒரு சத்தம் வருமா. என்னன்னு பார்த்தா பீட்டர் பெட்டிக்ரூவோட கையில இருக்கிற மந்திரக்கோல்ல இருந்து நல்லா வெளிச்சம் வருமா. ரான் அப்படியே ஆடாம அசையாம கிரவுண்ட்ல நல்லா வந்து விழுந்துருவான். திரும்பவும் அங்க டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்குமா. பார்த்தா குரூக்ஷாங்ஸ் அந்த கிரவுண்ட்ல இருந்து நல்லா மேலே பறந்து திரும்பவும் அந்த கிரவுண்ட்ல வந்து நல்லா சத்துன்னு விழுந்துரும். இந்த பீட்டர் பெட்டிக்ரூ தான் குரூக்ஷாங்ஸையும் அட்டாக் பண்ணியிருப்பான், ரானையும் அட்டாக் பண்ணியிருப்பான். எக்ஸ்பிலியார்மஸ் அப்படின்னு ஹாரி இப்போ அவனோட மந்திரக்கோலை வச்சு பெட்டிக்ரூவை பார்த்து கத்துவானா. லூபினோட மந்திரக்கோல் பெட்டிக்ரூவோட கையில இருந்து நல்லா பறந்துரும். ஒழுங்கா அங்கேயே இரு அப்படின்னு ஹாரி பயங்கரமா கத்திட்டு வேகமா முன்னாடி ஓடுவானா. பட் டூ லேட், பெட்டிக்ரூ அங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுவான். ரானையும் பெட்டிக்ரூவையும் கட்டியிருந்த அந்த சங்கிலிக்குள்ள இப்போ பெட்டிக்ரூ இல்லாம ரோமெல்லாம் உதிர்ந்து போய் இருந்த எலியா மாதிரி அவன் ஈஸியா அந்த சங்கிலியில இருந்து வெளியில ஓடிடுவான். அந்த புல்லா இருக்கும்ல அந்த கிரவுண்ட்ஸ்ல, அதுக்குள்ள அவன் பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிருவானா. பின்னாடி இருந்து பயங்கரமா ஊளையிடுற சத்தம் கேட்குமா. ஹாரி வேகமா திரும்பி பார்ப்பானா. பார்த்தா அந்த மனித ஓநாய் காட்டை பார்த்து வேகமா ஓடிக்கிட்டு இருக்கும் உருமிக்கிட்டே.
சிரியஸ் அவன் போயிட்டான், பெட்டிக்ரூ டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போயிட்டான் அப்படின்னு ஹாரி பயங்கரமா கத்துவானா. சிரியஸோட உடம்புல ஃபுல்லா அங்க ரத்தமா கொட்டிட்டு இருக்கும்.
பட் ஹாரி கத்துன சத்தத்தை கேட்ட உடனே அவர் வேகமாக அந்த இன்ஸ்டன்ட்லேயே அந்த எலி ஓடுச்சுல அந்த திசையை பார்த்து வேகமாக இப்போ ஓட ஆரம்பிச்சிருவாரு அந்த கிரவுண்ட்ஸில். அவர் ஓடுற சத்தமும் அந்த நாய் ஓடும்ல அந்த சத்தமும் இப்போ இவங்களுக்கு ரொம்பவே கம்மியாக தான் கேட்கும். ஏன்னா நல்லா தூரத்தில் அவர் ஓடி இருப்பார். ஹாரியும் ஹெர்மோனியும் வேகமாக இப்போ ரான் பக்கத்தில் ஓடி வருவாங்களா. அவன் இவனை என்ன பண்ணான் அப்படின்னு இப்போ ஹெர்மோயினி கேட்டுட்டு இருக்குமா. ஏன்னா ரானோட கண்கள் பாதி க்ளோஸ் ஆகி இருக்கும், அவனோட வாயெல்லாம் ஆணு ஓப்பன் ஆகி இருக்கும். அவன் உயிரோட தான் இருக்கான்னு இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஏன்னா அவன் மூச்சு விடுற சத்தத்தை இவங்களால நல்லா கேட்க முடிஞ்சுது.
பட் அவனால் வேற எதுவுமே பண்ண முடியல. எனக்கு தெரியல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு வேகமாக சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பானா. அங்கே பிளாக்கும் சீரியஸும் இருக்க மாட்டார், லூப்பினும் இருக்க மாட்டார். அன்கான்ஷியஸாக மிட் ஏர்ல இப்போ தொங்கிக்கிட்டு இருக்கிற ஸ்னேப்பை தவிர வேற யாருமே இவங்களுக்கு கம்பெனிக்கு இருக்க மாட்டாங்க. நம்ம பெட்டர் இவங்களை இழுத்துட்டு கோட்டைக்கு போய் அங்கே இருக்கிற யார்கிட்டயாவது நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அப்போ கரெக்டாக தூரத்தில் இருட்டுக்குள்ளே இருந்து ஒரு மாதிரி கத்துற சத்தம் கேட்கும். லைக் நாய்க்கு அடிபட்டு பெயினில் அழுதா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சத்தம் கேட்குமா. சீரியஸ் அப்படின்னு ஹாரி அந்த இருட்டை பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பானா. ஹாரிக்கு இப்போ என்ன முடிவெடுக்கனே தெரியல. இவங்கனால இப்போதைக்கு ரானுக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அங்கேருந்து வர சத்தத்தை பார்த்தா சிரியஸ் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்காருன்னு மட்டும் ஹாரிக்கு நல்லா தெரிஞ்சுது. ஹாரி இப்போ வேகமாக அந்த இடத்த பார்த்து ஓட ஆரம்பிச்சிருவானா. ஹெர்மோயினியும் ஹாரியை ஃபாலோ பண்ணிட்டு வேகமாக ஓட ஆரம்பிச்சிரும். லேக்குக்கு பக்கத்துல இருந்து தான் அந்த வழியில கத்துற சத்தம் கேட்டுட்டு இருக்குமா. இவங்க ரெண்டு பேரும் வேகமாக லேக்கை பார்த்து ஓடிட்டு இருப்பாங்களா. அப்போ அங்கே ஓட ஓட அந்த இடமே ரொம்ப கோல்டாகிட்டு வரதை ஹாரினால ஃபீல் பண்ண முடிஞ்சுது. இதுக்கு என்ன அர்த்தம்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். அப்போ அங்கே பெயினில் கத்துற சத்தம் அப்ரப்டாக ஸ்டாப் ஆயிருமா. இவங்க ரெண்டு பேரும் அந்த லேக்கோட கரையோரம் போனக்கப்புறம் தான் அது ஏன்னே இவங்களுக்கு தெரிஞ்சுது. சிரியஸ் இப்போ திரும்பவும் ஒரு ஹியூமனாக மாறி இருப்பார். அவர் இப்போ ஒரு மாதிரி மொட்டி போட்டுட்டு உட்காந்துருப்பாரு. அவரோட தலையில கையை வச்சுட்டு நோ நோ ப்ளீஸ் அப்படின்னு அவர் மோன் பண்ணிட்டு இருப்பாரா. அப்போதான் ஹாரி அங்கே பார்ப்பான், டிமெண்டர்ஸ் அட்லீஸ்ட் நூற்றுக்கணக்கான டிமெண்டர்ஸ் அந்த கருப்பு கலர் ஏரிக்கு மேலே இவங்களை பார்த்து கிளைட் ஆகி வந்துட்டுருக்குமா. ஹாரிக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா அந்த ஃபெமிலியரான ரொம்ப ரொம்ப பயங்கரமாக கோல்டாக இருக்கும்ல, அது எல்லாமே அவனோட உடம்புக்குள்ளே அப்படியே பெனிட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அவனோட பார்வையும் இப்போ ரொம்ப பிளர் ஆக ஆரம்பிச்சிரும். ஏன்னா அங்கே ஃபுல்லாக ரொம்ப ஃபாகாக ஆயிரும். எக்கச்சக்க டிமெண்டர்ஸ் அங்கே இருக்கிற இருட்டுக்குள்ளேருந்து எல்லா பக்கமும் இருந்து இப்போ வந்து இவங்களை சுற்றி நல்லா சுற்ற ஆரம்பிச்சிருங்க. ஹெர்மோயினி நல்லா சந்தோஷமாக இருக்கிறத பற்றி யோசி அப்படின்னு ஹாரி இப்போ பயங்கரமாக கத்திட்டு அவனோட மந்திரக்கோலை இப்போ நல்லா வெளியில் எடுத்துட்டு ரொம்ப கோவமாக அவனோட கண்ணை மூடி மூடி திறப்பான். அவனோட விஷன், அவனோட பார்வையை அங்கே கிளியர் பண்ணுறதுக்கு அவனோட தலையை வேக வேகமாக அவன் ஆட்டிட்டு இருப்பானா. ஏன்னா அவங்க அம்மா கத்துற சத்தம் இப்போ அவனோட தலைக்குள்ளே லைட்டாக கேட்க ஆரம்பிச்சிரும். அவன் இப்போது நான் டர்ஸ்லீஸை விட்டுட்டு வந்து நான் என்னோட காட்ஃபாதர் கூட வாழ போகிறேன் அப்படின்னு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருப்பான். ஏன்னா இப்போ அவனுக்கு மிகப்பெரிய சந்தோஷமே இதுதானே. அவன் ஃபுல்லாக சீரியஸை பற்றி மட்டுமே இப்போ ஃபோர்ஸ் பண்ணி யோசிச்சுட்டு இருப்பான். அவன் வேற யாரை பற்றியுமே யோசிக்காமல் சீரியஸை பற்றி மட்டும் நல்லா யோசிச்சுட்டு எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு பயங்கரமாக கத்துவானா. சிரியஸ் இப்போ அங்கே நல்லா நடுங்கி அப்படியே அந்த கிரவுண்டில் விழுந்துருவார். ஆடாமல் அசையாமல் இப்போ கிடப்பாரு. பார்க்குறதுக்கு அவர் அப்படியே செத்து போயிட்ட மாதிரி கிடப்பாரு. அவருக்கு எதுவும் ஆகலை, அவர் ஓகேவா தான் இருப்பார், நான் அவர் கூட தான் போய் வாழ போகிறேன் அப்படின்னு ஹாரி ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு இருப்பான். எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம், ஹெர்மோயினி எனக்கு ஹெல்ப் பண்ணு, எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. எக்ஸ்பெக்டோ அப்படின்னு ஹெர்மோயினியும் சொல்லுமா. எக்ஸ்பெக்டோ எக்ஸ்பெக்டோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அதனால அதை போடவே முடியாது. ஏன்னா அந்த டிமெண்டர்ஸ் இப்போ நல்லா இவங்க பக்கத்தில் வந்துருங்க. இவங்க கிட்ட இருந்து ஒரு 10 அடி தூரத்தில் தான் அதுங்க இருக்குங்க. இவங்களை சுற்றி நல்லா ஒரு சாலிடான செவரு மாதிரி ஃபார்ம் பண்ணிருங்களா. எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு ஹாரி இப்போ பயங்கரமாக கத்து கத்துன்னு கத்துவான். அவனோட காதே கிளியிற மாதிரி திரும்ப திரும்ப அவன் கத்திட்டே இருப்பானா. ஆனால் அவனோட மந்திரக்கோள்ல இருந்து
ஒல்லியா இருக்கிற புகை மட்டும்தான் வெளியில வந்துட்டு இருக்குமா. அதே சமயம் அங்கே பக்கத்தில் ஹெர்மாயினி அப்படியே மயக்க போட்டு கீழே விழுகிறத ஹாரினால ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அவன் பக்கத்தில் அது கீழே விழுந்துரும். இப்போ அவன் தன்னந்தனியாக இருக்கான், கம்ப்ளீட்டாக தனியாக.
எக்ஸ்பெக்டோ எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. பட் அவனால் முடியாது. ஹாரியோட மொட்டி கீழே இருக்கிற புல் தரையில் படுற அந்த ஃபீல் வந்து அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஃபாக் ஃபுல்லாக அவனோட கண்களை மறைச்சிரும். இப்போ அவன் ரொம்ப பெரிய எஃபோர்ட் போட்டு சீரியஸ் இன்னசென்ட் அப்படின்னு ஞாபகப்படுத்திட்டு இருப்பான். அவர் எந்த தப்பும் பண்ணலை, அவர் ஒரு இன்னசென்ட், நம்ம ஓகேவா தான் இருப்போம், நம்ம அவர் கூட தான் போய் வாழ போகிறோம் அப்படின்னு அவன் நல்லா யோசிச்சுட்டு எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அப்போது ஒரு டிமெண்டர் ஹாரி முன்னாடி அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிறத அவன் பார்ப்பான். அதனால இவன் போட்டிருக்கிற அந்த ஒரு சின்ன ஒரு சில்வர் மிஸ்ட் மாதிரி அவனோட மந்திரக்கோள்லேருந்து வெளியில் வந்திருக்குமா. அதை தாண்டி வர முடியல. அதோட அப்படியே செத்து போன ரொம்ப அப்படியே வலுவலுன்னு இருக்கிற கையை அதோட க்ளோக்குக்குள்ளேருந்து வெளியில் எடுத்து அந்த பேட்ரோனஸை அந்த பக்கமாக துரத்தாது கையை அசைக்கிற மாதிரி இருக்குமா. நோ நோ, அவர் இன்னசென்ட், எக்ஸ்பெக்டோ எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அந்த டிமெண்டர்ஸுங்கெல்லாம் இவனை பார்த்துக்கிட்டு இருக்கிறத ஹாரினால ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அதுங்க மூச்சு விடுற சத்தம் கூட இவனுக்கு கேட்டுச்சு. ஏதோ ரொம்ப ஈவிலாக இருக்கிற காத்தடிக்கிற சத்தம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பட்டும் மோசமாக இருந்தது. இப்போ இவன் பக்கத்திலேயே இருந்த ஒரு டிமெண்டர் அதோட அழுகி போன 2 கைகளை வச்சு அதோட தலையில இருந்த அந்த ஹூடை இறக்குமா.
அங்கே கண் இருக்கிற இடத்துல ரொம்ப ஒல்லியாக கிரே கலரில் கொதறி போயிருக்கிற தோல் தான் இருக்கும். ஒரு மாதிரி பிளாங்காக ஸ்ட்ரெச் ஆகி இருக்குமா. அந்த இடத்துல கண்ணே இருக்காது. எம்டியாக இருக்கிற அந்த சாக்கெட் இருக்கும்ல, ஐ சாக்கெட்டு, அது மட்டும்தான் இருக்கும். ஆனால் அதுக்கு வாய் இருக்கும். ஒரு மாதிரி ஷேப்பே இல்லாமல் இருக்கிற ஓட்டை மாதிரி இருக்குமா. காற்றை உள்ளுக்குள்ளே உரியிற மாதிரி இருக்குமா. அது பார்க்க அப்படியே சாவு ஒரு சவுண்டு விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அது உரியிற அந்த சத்தமே. ஹாரிக்கு மிகப்பெரிய பயத்தில் அப்படியே அவன் பேரலைஸ் ஆன மாதிரி ஆயிடுவான். அவனால் அங்கே மூவ் பண்ண முடியாது. அவனோட வாயிலிருந்து எந்த ஒரு சத்தமும் வராது. அவனோட பேட்ரனஸ் அப்படியே ஃப்ளிக்கர் ஆகி அப்படியே அது மறைஞ்சிரும். இப்போ நல்ல ஒயிட் ஃபாகாக அவனை ஃபுல்லாக மறைக்குமா. நம்ம இதுக்கு ஃபைட் பண்ணியே ஆகணும், எக்ஸ்பெக்டோ பேட்ரனம் அப்படின்னு அவன் சொல்ல ட்ரை பண்ணுவான். பட் அவனால் எதையுமே பார்க்க முடியாது. ஆனால் அங்கே தூரத்தில்
ஒரு ஃபெமிலியராக யாரோ ஒருத்தவங்க கத்துற சத்தம் கேட்கும், எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு. அவன் இப்போ வேகமாக சிரியஸோட கை எங்கே, அவரோட உடம்பு எங்கன்னு தேடிக்கிட்டு இருப்பான் அந்த கிரவுண்டில். அப்போ அவரோட கை வந்து இவனோட கையில் பற்றுமா, டைட்டாக சிரியஸோட கையை பிடிச்சிப்பான். இவரை இதுங்க இங்கேருந்து கூட்டிகிட்டு போக நான் விட மாட்டேன் அப்படின்னு அவன் பயங்கரமாக நினச்சிட்டு அவரோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பானா. அப்போது சடனாக நல்லா ஸ்ட்ராங்காக வலு வலுன்னு பிசு பிசுன்னு இருக்கிற ரெண்டு கைகள் ஹாரியோட கழுத்தை பிடிச்சி அவனோட முகத்தை நல்லா மேலே தூக்குங்களா ஃபோர்ஸ் பண்ணி. அவனால் அது மூச்சு விடுறத நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சுது. இது ஃபஸ்ட்டு நம்மளை தான் முடிக்க போகுதுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சா. அவனோட காதுக்குள்ளே அவங்க அம்மா கத்துற சத்தம் பயங்கரமாக அவனுக்கு கேட்கும். நம்ம கேட்ட கடைசி சத்தம் நம்ம அம்மாவோட சத்தம் தான் அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கும் போதே அந்த ஃபாகுக்கு நடுவில் ஒரு சில்வர் கலரில் இருக்கிற லைட்டு நல்லா இப்போ பிரைட்டாக அவனை பார்த்து வரதா அவனால் பார்க்க முடிஞ்சுது, நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. அவன் இப்போ அப்படியே அந்த கிரவுண்டில் விழுந்துருவானா. அவனோட முகம் கீழே அந்த புல் தரையில் கிடக்கும், முன்னாடி பார்த்து விழுந்துருவான். ஸோ அவனோட முகம் அப்படியே அந்த தரையில் கிடக்கும், அவனால் மூவே ஆக முடியாது, ரொம்ப வீக்காக இருப்பான். அப்போ அவன் லைட்டாக அவனோட கண்களை ஓப்பன் பண்ணுவானா. அந்த வெளிச்சம் அந்த சுற்றி இருக்கிற புல்கள் எல்லாத்தையுமே பயங்கரமாக இலுமினேட் பண்ணிட்டு இருக்குமா. அவனோட தலைக்குள்ளே கேட்டுட்டு இருந்த அவங்க அம்மா கத்துற சத்தம் இப்போ ஸ்டாப் ஆயிரும். அங்கே ரொம்பவே கோல்டாக இருந்துச்சுல, அது அப்படியே இப்போ மாற ஆரம்பிக்கும். அங்கே ஏதோ ஒன்று அந்த டிமெண்டர்ஸுங்க எல்லாத்தையுமே துரத்திக்கிட்டு இருக்கு. அது இப்போ ஹாரியையும் சிரியஸையும் ஹெர்மோனியையும் சுற்றி சுற்றி ஓடுமா. டிமெண்டர்ஸோட அந்த சத்தம்லாம், அந்த மோசமாக மூச்சு விடுற சத்தம் இருக்கும்ல, அதெல்லாம் இப்போ நல்லாவே ஃபேட் ஆக ஆரம்பிக்கும். அந்த டிமெண்டர்ஸுங்களாம் இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. அவங்கள சுற்றி இருந்த அந்த ஏரே இப்போ நல்லா வார்ம் ஆக ஆரம்பிக்கும் திரும்பவும். ஹாரி கிட்ட இருக்கிற அந்த கடைசி 1% ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி அவனோட தலையை ஒரு ஃபியூ இன்ச்சஸ் நிமித்தி பார்ப்பானா. பார்த்தா அந்த வெளிச்சத்துல ஒரு விலங்கு அந்த லேக்கை கிராஸ் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். ஹாரியோட கண்கள்லாம் ரொம்ப பிளர் ஆகி போய் தான் இருக்குமா, ஏன்னா ஃபுல்லாக அவனுக்கு வேர்த்து ஊத்திட்டு இருக்கும். நல்லா அதை கண்ணை சிமிட்டி சிமிட்டி பார்க்க ட்ரை பண்ணுவானா. பார்த்தா அது நல்லா பிரைட்டாக யூனிகார்ன் மாதிரி இருந்தது அந்த விலங்கு. ஹாரிக்கு அங்கே நல்லா அன்கான்ஷியஸாக ஆயிட்டு வருமா. ஹாரி அதை நல்லா எதிர்த்து ஃபைட் பண்ணி அது என்ன அனிமல்னு பார்த்துட்டு இருப்பானா. அந்த விலங்கு இந்த ஏரியை கடந்து ஆப்போசிட்ல இருக்கிற கரை பக்கமாக போயிருமா. ஃபார் அ மொமெண்ட் ஹாரி அந்த பிரைட்னஸில் அந்த விலங்கை அங்கே இருக்கிற யாரோ ஒருத்தவங்க திரும்ப வரவேற்று அவங்களோட கையை உயர்த்தி அதோட தலையை தட்டி கொடுக்குறத பார்க்குற மாதிரி இருக்கும். யாரோ யாரோ ஒருத்தவங்க ஒரு மாதிரி அவனுக்கு ஃபெமிலியராக இருக்கிற மாதிரி இருக்கும் அவங்க. பட் அப்படி இருக்க சான்ஸே இல்லையே அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. அவனுக்கு சுத்தமாக புரியலை. அண்ட் அதுக்கு மேலே அவனால் யோசிக்கவும் முடியல. அவனோட கடைசி அவனுக்குள்ளே இருந்த ஸ்ட்ரென்த்து முழுக்க இப்போ அவனை விட்டு போன மாதிரி இருந்ததா. அவனோட தலையை அவன் அப்படியே அந்த கிரவுண்டில் போட்டுருவான். அப்படியே அவன் மயக்க போட்டு கீழே விழுந்துருவான். இதோட சாப்டர் 20 த டிமெண்டர்ஸ் கிஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையுமே சாப்டர் 21 ஹெர்மாயினி சீக்ரெட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.